sairam, வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றேன் பாருங்க. நீங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இப்ப நம்ம பேச போறோம். ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல அண்ணன் தம்பிங்க அஞ்சு பேர், ஒரு தங்கை, மொத்தம் ஆறு பேர் பிறந்திருக்காங்க. அம்மா அப்பா கிடையாது, அவங்க இறந்துட்டாங்க. ஒரே குடும்பமா கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் ஒர்க்குக்கு போறாங்க. ஒருத்தர் தொழில் பண்றாரு, ஒருத்தர் இன்னொருத்தரும் தொழில் செய்யறாரு. அதுல கடைசி ஐந்தாவது பையன் அவர் தான் என்னை பார்க்க வர்றாரு. பார்க்க வந்துட்டு, சாமி நீங்க எதை வேணாலும் செய்யுங்க, எனக்கு நிம்மதி வேணும். என்கிட்ட சொன்ன மொதல் வார்த்தை தான், எனக்கு நிம்மதி வேணும், என்னால முடியல சாமி, எனக்கு பணம் பிரச்சனை கிடையாது, நான் செய்யற தொழில் நல்ல வருமானம் வருது, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நல்லா இருக்கேன். ஆனா எண்ணம் புரியாத ஒரு பிரச்சனை எனக்கு ஓடுது, என்னன்னு தெரியல. அந்த பிரச்சனையே என்னன்னு தெரியாத அளவுக்கு நான் பிரச்சனையில இருக்கேன். எனக்கு மன உளைச்சலா இருக்கு. என் ஒய்ஃபோ சரி, எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க, ரெண்டு பொம்பளை பசங்க சரி, யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க, நாங்கள் ஒரு மாதிரியா இருக்கோம், எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு பைத்தியம் பிடிச்சா போல இருக்கேன். நான் பிரச்சனை போட்டு பார்க்குறேன். அவர் ஒய்ஃப் தான் கூட வந்திருக்காங்க. நான் பிரச்சனை போட்டு பார்த்துட்டு எனக்கு ஐடியா தெரிஞ்சு போச்சு என்ன பிரச்சனைன்னு. அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களான்னா, ஆமாம் நான் வட்டி வெட்டுற தொழில் பண்ணுறேன். ஓகே ஃபைன், உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை நடந்திருக்கு, அது என்னன்னு சொல்லுங்கன்னு. அப்போதான் சொல்றாரு, அவருடைய அண்ணன்ல ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. பிஸ்னஸ்ல சில பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்போது என்ன பண்றது தெரியல. அப்போ தம்பி இவர்கிட்டே வந்து காசு கேட்கிறாரு. இவரும் வட்டிக்கு அண்ணனுக்கு கொடுத்துறாரு. கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, வாங்கி அதையும் பார்த்து தொழில போடுறாரு. ஆனா தொழில் நஷ்டம், லாஸ் ஆகிக்கிட்டே வருது. அவருக்கு என்ன பண்றது தெரியல. அந்த ஒரு சூழ்நிலை பயங்கர மன உளைச்சல் இருக்காரு. இருக்கிற நேரத்துல இந்த எல்லாம் கூட்டு குடும்பம் எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. இத்தனை நாள் நல்லா இருந்தது. பண பரிவர்த்தனை உள்ளுக்குள்ள வந்த உடனே அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இந்த பணம் கொடுத்தாரு இல்லையா, அவரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் விட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஃபேமிலிக்குள்ள கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிக்குது. என்ன பணம் இருக்கிற திமிரில் பண்றாங்க அப்படி இப்படின்னு. அப்போ இவர் என்ன பண்றாரு, அண்ணன் கிட்ட போய் காசு கேட்கிறாரு. எனக்கு கொடுத்த காசு நீ என்ன வட்டியை கொடுக்க மாட்டேற, திரும்ப அதையும் கொடு அப்படின்னு. இல்லைடா இப்போ சூழ்நிலை இருக்கு, முடியல, அதை பற்றிலாம் பேசாத, எனக்கு பணம் பணம் தான், உறவு வேற பணம் வேற, எனக்கு கொடுத்தாகணும்னு இவர் கம்பல் பண்ணி பேசும்போது சில வார்த்தைகளை விட்டுறாரு. அது அவருக்கு மன உளைச்சல், தொழிலில் ஒரு பிரச்சனை, அவர் பேங்க்ல லோன் வாங்குகிற அங்கிருந்து ஒரு ப்ரெஷர், என்ன பண்றது தெரியாத சூழல்ல இருக்காரு. இந்த ஒரு நிலையில பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா, எல்லார்கிட்ட வார்த்தை விடுறாரா, பிளஸ் பணமும் வருதா, அதனால நிறைய பணம் இருக்கு, பிளஸ் அந்த திமிரும் இருக்கிறதால இவர் அங்கிருந்து வேற வீட்டுக்கு வந்துடுறாரு. இவர் வேற வீட்டுக்கு தனி கொடுத்தனம் வந்துடுறாரு. இவர் இவர் மனைவி இவர் குழந்தைங்களோட வந்துடுறாரு. மற்றவங்களும் அது வீட்டில் இருக்காங்க. அதுவே மன உளைச்சல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதில் அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த அவருடைய அண்ணனுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. வந்துட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இந்த நிலையில இருக்கு. இந்த சூழ்நிலை தான் இவர் என்கிட்ட வர்றாரு. வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது நான் சொன்னேன், உனக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேட்டேன். உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என்னை பரிகாரம் பண்ணி காப்பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம் இது? வட்டி தொழில் செய்வதே மிகப்பெரிய தவறு.
இதில் சொந்த அண்ணனுக்கு கொடுத்துருக்க, அவரு பிரச்சனையில் இருக்காரு, குடு உன்னை ஏமாத்தலை, ஆனால் ப்ராப்ளத்தில் இருக்காரு. இருக்கும்போது நீ கொஞ்சம் கரிசனம் காமிச்சிருக்கலாமே, இதில் உன் மனைவி இவங்களும் இவ்வளோ திமிரா பேசியிருக்காங்க, இது தவறு இல்லையா அப்படிங்கிட்ட. அவர் என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு குழப்பமாக தான் என்கிட்ட பேசினாங்க. பட் என்ன பண்ணுறது தெரியல சாமி, நான் வார்த்தையை விட்டுட்டேன், எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உனக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான், நான் சொல்கிறத செய் அப்படின்னு. சொல்லுங்க அப்படின்னாரு. நேராக உங்கள் அண்ணன் கிட்ட போ, சாரி கேள், என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் கேட்ட அந்த பணம் எனக்கு வேண்டாம், ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், நம்ம ஒரே வயத்துல பிறந்தோம், நமக்குள்ள என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆவாங்க. சரண்டர் ஆயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை சாமி எப்படி அதுனா ஈகோ. நான் சொன்னேன், ஐயோ ஊரில் இருக்கிற இடத்துல ஈகோ பார்க்கறதுல சொந்த அண்ணன் கிட்ட என்னையா, போ போய் முதல்ல அதை போய் உருப்படியாக பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நல்லது நடக்கும்னு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. போனவங்க நேராக அங்கேருந்து போயிருக்காரு. போயிட்டு அவங்க அண்ணனை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு சாரி கேட்டார். எல்லாருக்கிட்டும் சாரி கேட்டாராம், ஏதோ தப்பு பண்ணிட்டேன் விட்டுருங்கன்ட்டு சொல்லிட்டு இவங்களும் இவர் மனைவியெல்லாம் பேசியிருக்காங்க போல, அவங்களுக்கெல்லாம் ஒத்து வந்து இவர் மனைவி போய் சாரி கேட்டிருக்காங்க. கேட்டு அவங்க அண்ணன்கிட்ட நீ கொடுத்த பணம் எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் இன்னும் பணம் வேணா தரேன், நீ பிஸ்னஸ் பண்ணி நல்லா இருந்தால் போதும், நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக இருன்னு ஒரு தைரியத்தை சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் செலவு ஃபுல்லாக இவர் நான் ஏற்றுக்கிறேன், நீ எதை பற்றியுமே கவலைப்படாதன்னு சொன்னோடனே அந்த அப்போ தான் அன்னைக்கு நைட்டு தான் நல்லா தூங்கின சாமின்னு என்கிட்ட சொல்கிறேன். அன்னைக்கு நைட்டு தான் சாமி நான் ரொம்ப நாள் கழிச்சு நல்லா தூங்கினேன், சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னாரு. அப்போது அவர்கிட்ட நான் சொன்னேன், இதை விட ஒரு சிறந்த பரிகாரம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. உன் கர்மாவை நான் கழிச்சிருவேன், ஆனால் அதை விட பெரிய கர்மா சேர்க்கிறியே, அது யார் கழிப்பா? அது இப்போ சிவன் ரூபத்தில் உங்கள் அண்ணன் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதம். இனி உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப, இனி நியாய தர்மத்தோடு நடப்ப, இனி எப்படி செய்யணுன்ற வழிமுறை கிடைக்கும், நல்லது கெட்ட பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவம் உனக்கு இனி வந்துருச்சு, இனி கவலைப்பட வேண்டாம், என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டாகும், நல்லா இருப்ப, தைரியமா போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். சிவன் மனித ரூபத்துல தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை என்னைக்குமே சிறப்பாமையும். sairam, நல்லதே நடக்கும்.